அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அறிவுத்திறனை அள்ளித்தரும் புதனை அதிபதியாக கொண்ட கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது, அவங்க எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூரியன் 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. தொழிலில் எதிர்பாராத அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபமும் பார்ப்பீங்க. கமிஷன் வியாபாரம் சிறப்பாகவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். உழவுகின்ற நிலவு உற்சாகமான பலனை உங்களுக்கு தரும். செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. தவறான பழக்க வழக்கங்களை கைவிடுவது உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு சொல்லலாங்க. விரோதிகளோட கைகள் இந்த நேரத்தில் ஓங்குன்னு சொல்லப்படுது. புதன் 7ஆம் வீட்டில் இருக்கிறதுனால வேலை இடங்களில் உடன் இருக்கிறவங்களோட தொல்லையும் அதிகரிக்கக்கூடும். கொடுக்கல் வாங்கல்ல கெட்ட பெயர் வராமல் நீங்கள் பார்த்து கொள்வது உங்களுக்கு ரொம்ப ஒரு சிறந்தது. குரு பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால பெரியோர்கள் சந்திப்பால் அரசாங்க காரியங்கள் அனைத்துமே அனுகூலமாக நடக்குங்க. கணவன் மனைவி உறவு ரொம்பவும் சிறப்பாகவே இருக்கும். சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால திருமண காரியங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தள்ளி போகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். கணவன் மனைவி உறவு கசப்பாக இருக்கக்கூடுன்னு சொல்லப்படுது. உங்களில் பல பேர் பல பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருப்பீங்க. உங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கணும் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருக்கேங்க. நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பகவான் 6ஆம் வீட்டில் இருக்கிறதுனால மேலதிகாரிகளோட விரோதமும் வராமல் பார்த்து கொள்வது உங்களுக்கு ரொம்ப சிறந்தது. அளவறிந்து நீங்கள் செலவிட வேணுங்க. ராகு 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளியூர் பயணங்களில் உடல் சோர்வுகளும் உண்டாக வாய்ப்புகள் இருக்குது. தொழிலாளர்கள் ஏறுக்கு மாறாக நடந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். கேது 1ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். பதவி உயர்வு, சம்பள உயர்வும் கிடைக்கப்பெறும்னு சொல்லப்படுது. உத்திரம் 2, 3, 4 பாதங்கள். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதிர்பார்த்த இடங்களில் இருந்து பணவரவு தாராளமாகவே இருக்கும். சீரான பொருளாதாரம் செயல்பட்டால் உன்னத நிலையை அடையக்கூடியன்னு சொல்லப்படுது. அரசு பணிக்கான தேர்வுகளில் வெற்றி பெற்று புதிய பதவிக்கான பணி உத்தரவை நீங்கள் பெறக்கூடுன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்திடம் இருந்து அனுகூலமான செய்திகள் மற்றும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். நல்ல குரு வாய்க்க பெற்று ஆன்மீக வழியில் அறிவு தெளிவு ஏற்படுன்னு சொல்லப்படுது. அஸ்தம் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு தெய்வ சிந்தனைகள் மனதில் அமைதி நிலவுன்னு சொல்லப்படுது.
ஆடை ஆபரணங்களும் இந்த காலத்தில் வாங்குவீங்கன்னு சொல்லலாங்க. நல்ல உணவு, எதிர்பாராத தனவரவு ஆகியவை இந்த காலகட்டத்தில் சிறப்பாகவே ஏற்படும். கௌரவ பட்டங்கள், பதவிகள் உங்களை தேடி வரும்னு சொல்லப்படுது. உயர் அதிகாரிகளோட ஆதரவால் பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். புதிய நண்பர்களால் பல நன்மைகளும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. மாணவர்களோட கவனச்சிதறல் காரணமாக படிப்பில் ஆர்வமும் குறையக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். சில பேர்த்துக்கு இடமாற்றங்களும் பயணத்தில் துன்பமும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. சற்று நீங்கள் கவனமாக செயல்படுறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குங்க. கடன் கொடுத்தவங்க கிட்ட கெடுபிடி, சகோதரர் விரதம், அரசு வகை தொல்லை ஆகியவை ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் துன்பம் வரும்போது துவளாமல் தைரியத்துடன் வாழ்க்கையில் முன்னேற முயலுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கோபத்தை அடக்கினால் உங்களுக்கு வருங்காலம் சிறப்பாகவே அமையும்னு சொல்லப்படுது. சித்திரை 1, 2 பாதங்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே வீட்டில் சுபகாரியங்கள் அனைத்துமே ரொம்பவும் சிறப்பாகவே நடக்குங்க. நீண்ட நாட்களாகவே திருமணத்திற்காக காத்திருக்கும் திருமண பெண்கள் அனைவருக்குமே இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டங்கள் அமைய போகிறது. நீங்கள் எப்போதுமே பணம் விஷயமான சிந்தனையுடன் இருப்பீங்க. இடைவிடாத கடின உழைப்பின் காரணமாக நேரத்துக்கு உணவு அருந்த முடியாத சூழ்நிலைகளும் உருவாகும். தந்தை வழி உறவுகளால் அனுகூலமும் ஏற்படும். புதிய நண்பர்கள் சேர்க்கை, தொழிலில் லாபம் ஆகியவற்றை ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. அரசு வழியில் கட்ட வேண்டிய தீர்வைகள் அனைத்துமே செலுத்துவதற்கு தேவையான பண உதவிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்னு சொல்லப்படுது. சில பேர்த்துக்கு பயணங்களில் எதிர்பாராத பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. கன்னிராசி அன்பர்கள் அனைவருமே கற்பக விநாயகரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கணும்னு சொல்லப்படுது. உத்திரம் 2, 3, 4 சப்தமஸ்தானத்தில் சூரியன் ராகு சஞ்சரிக்கிறதுனால உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் இடமாற்றமும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. ஒரு சில பேர்த்துக்கு வசிக்கும் ஊரை விட்டு வெளியூருக்கு செல்லக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். நண்பர்களோட துணையோட நினைத்த வேலைகளை நடத்தி இந்த காலகட்டத்தில் முடிப்பீங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே படிப்பில் முதலிடமும் கிடைக்கும். அஸ்தம் குருவின் பார்வை ராசிக்கு உண்டாகிறதுனால மறைந்திருந்த செல்வாக்கு அனைத்துமே இந்த காலகட்டத்தில் வெளிப்படும். தொழிலையும் நல்ல முன்னேற்றம் அடையக்கூடும்னு சொல்லப்படுது. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஆறாம் இட சனியும் புதனும் உங்களோட திறமையை அதிகரிக்கிறதுனால எதிர்ப்புகள் அனைத்துமே விலகும். உடல்நிலை அனைத்துமே இந்த காலகட்டத்தில் சீராகும்னு சொல்லப்படுது. வழக்கம் சாதகமாக உங்களுக்கு அமையும். புதிய ஒப்பந்தங்கள் அனைத்துமே கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டு லாபமும் உங்களுக்கு தரும். சித்திரை 1, 2 எடுத்த வேலையை நடத்தி முடிப்பீங்கன்னு சொல்லப்படுது. புதிய சொத்துகள் அனைத்துமே உங்களுக்கு வந்து சேரும். குரு பகவானின் சஞ்சாரமும் பார்வைகளும் செல்வாக்கை உயர்த்தும்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் சிறப்பாகவே நடக்கும். சகோதர வகையில் ஒத்துழைப்பும் கூடுன்னு சொல்லப்படுது. குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு தகவல் இந்த காலகட்டத்தில் அமைய போகுதுன்னு சொல்லலாம்.
இந்த வாரத்தில் நிறைய உங்களுக்கு சாதகமான பலன்கள் அமைய போகுது. உங்களோட ராசிக்கு உரிய புதன் கும்பத்தில் சனியோடு வக்கரகதியில் இருக்கிறதுனால ஒரு விதத்தில் இது ஒரு நல்ல அமைப்பாக சொல்லப்படுது. தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே தானாக இந்த காலகட்டத்தில் நடக்கும். தொழில் முயற்சிகளில் வெற்றியும் கிடைக்குன்னு சொல்லப்படுது. மேலதிகாரிகளோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்னு சொல்லலாங்க. சில பேர்த்துக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கலாம். கடன்களும் அடைபட வாய்ப்பும் இருக்குன்னு சொல்லப்படுது. புதிய வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு, வெளிநாட்டு வேலை முயற்சி செய்கிறவங்களுக்கும் இந்த காலத்தில் நல்ல ஒரு பலன் கிடைக்குன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வாரத்தின் பிற்பகுதியில் செவ்வாய் நீச்சம் பெறுகிறாரு. அஷ்டமாதிபதி நீசம் பெறுறதுனால ஏற்கனவே இருந்த நிலம், வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் முடிவுக்கு வர சூழ்நிலைகள் உருவாகுன்னு சொல்லப்படுது. சில விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேணுங்க. பாக்கியாதிபதி சுக்கிரன் நீசம் பெற்று ராகுவோடு இணைந்து ராசியை பார்ப்பது சுப பலன்களை உங்களுக்கு குறைக்கும்னு சொல்லப்படுது. ஜன்ம ராசியில கேது இருப்பதனால எதிர்மறை சிந்தனைகளும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குங்க. நடந்துவிடும் என்று நினைத்து நிம்மதியான நேரத்தில் ஏதோ ஒரு விதத்தில் காரிய தடை வந்து நிம்மதியை குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் யோசித்து செஞ்சாலும் கூட எதிர்பாராத தடைகள் உண்டு. அப்படிங்கிறதுனால பொறுமையை நம்ம கையாளுவது ரொம்ப முக்கியம். பரிகாரமாக பெருமாளையும் லட்சுமி நரசிம்மரையும் வழிபட்டா எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கும்னு சொல்லப்படுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பாகவே இருக்குங்க. தங்களோட திறமையால் அலுவலக பணியை நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. பெண்களை பொறுத்த வரைக்குமே அவங்களோட எண்ணப்படி காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகளும் கிடைக்க வாய்ப்புகளும் கூடுன்னு சொல்லப்படுது. மாணவர்கள் திட்டமிட்டு செயல்பட்டுவது அவங்களோட முன்னேற்றத்திற்கு உதவுன்னு சொல்லப்படுது. உத்திரம் 2, 3, 4 பாதங்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே வாடிக்கையாளர்களிடம் கடுமையான பேச்சை தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லது. லாபம் எதிர்பார்த்ததை விட குறையக்கூடும்னு சொல்லப்படுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கவனமாக பணிகளை மேற்கொள்வது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் கலகலப்பும் குறையக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். எதுலேயுமே வெறுத்தும் திடீர் கோபமும் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சற்று கோபத்தை குறைத்து கொள்வது உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லப்படுது. அஸ்தம் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் சொல்வதை கேட்டு நிதானமாக பேசுவது ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும்னு சொல்லப்படுது. எந்த முயற்சியிலும் சாதகமான பலன் கிடைப்பதில் தாமதமாக அமையக்கூடும்னு சொல்லப்படுது.
இதனால் மனக்கவலையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சித்திரை 1, 2 பாதங்கள் இந்த வாரம் குழந்தைகளோட கல்வியை பற்றி நீங்கள் கவலைகள் உண்டாகக்கூடும்னு சொல்லப்படுது. தடையை தாண்டி முன்னேற முயற்சிப்பீங்க. எதிர்பார்த்த காரிய வெற்றிகள் அனைத்துமே இந்த காலத்தில் உண்டாகும். மனோபலம் கூடும்னு சொல்லப்படுது. பிரயாணத்தில் தடங்கள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. திட்டமிட்டபடி காரியங்களை நடந்து முடிக்காமல் இழுபறியாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். பரிகாரமாக நீங்கள் குலதெய்வத்தை வணங்கி வருவது புத்தி சாதுரியத்தை தரும்னு சொல்லப்படுது. சிக்கலான பிரச்சனைகளையும் எளிமையாக நீங்கள் தீர்க்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருப்புன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துக்கிறோம், கால் பண்ணி கேளுங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். All views, thank you.